நண்பர்களே, டயபிட்டிஸ் நோயாலும் அதன் டேஞ்சரஸ் கன்சிக்வன்சஸ்னாலும் ஒரே அடியாக ஒருவரை நீங்கள் சுற்றி பார்த்திருப்பீர்கள். ஒரு லைஃப் டைம் டிசீஸ் கேட்டகரியின் இருப்பதால் டயபிட்டிஸ் முக்கியமாக நாள்பட்டது மற்றும் ஒரு நபருக்கு ஒரு முறை வந்தால் it is rarely disappears. உங்கள் உடல் நலம், நிதி சேதம் மற்றும் மன உளைச்சல் ஆகியவற்றுடன் தொடர்புடைய பல்வேறு சிக்கல்களுடன் டயபிட்டிஸ் உங்கள் உயிருக்கு அச்சுறுத்தலாக இருக்கலாம். இது போன்ற சூழ்நிலைகளில் டயபிட்டிஸ் நோய்க்கான பாதுகாப்பு திட்டம் வாழ்க்கையின் அனைத்து கவலைகளிலிருந்து உங்களை காப்பாற்றும். நண்பர்களே, இந்த வீடியோ சுகர் பேஷண்ட்ஸ்களுக்கான Star diabetic safe health insurance benefit மற்றும் இந்த காலத்தில் அதை வாங்குவதன் பல ஆஸ்பெக்ட்ஸ், அதாவது அம்சங்களை விரிவாக உள்ளடக்கியது. டயபிட்டிஸ் பேஷண்ட்ஸ்களுக்கான மெடிக்கல் insurance என்ன என்பதை பற்றி மேலும் அறிய இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்க்கவும். நண்பர்களே, latest trends, mind blowing facts மற்றும் எக்ஸிஸ்டிங் அப்டேட்ஸ் பற்றி முதலில் தெரிந்து கொள்ள விரும்புகிறீர்களா? இப்போதே எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மற்றும் நோட்டிபிகேஷன் பெல்லை அழுத்தவும். ஃப்ரெண்ட்ஸ், உங்களை மகிழ்விக்கவும் தகவல் நிறைந்ததாகவும் வைத்திருக்க உத்தரவாதம் அளிக்கும் எங்கள் த்ரில்லிங் கண்டென்ட்டை நீங்கள் இழக்க விரும்ப மாட்டீர்கள். Let's join together with a growing community of awesome people today. Welcome to my channel, LIC Rajkumar. நண்பர்களே, டயபிட்டிஸ் நோயை ஏற்படுத்தும் லைஃப் ஸ்டைல் ப்ராப்ளம் நிர்வகிப்பதற்கு முன்கூட்டியே கண்டறிதல் மற்றும் நிலையான கண்காணிப்பு அவசியம். முறையான மருத்துவ கவனிப்புடன் உங்கள் சர்க்கரை அளவை கட்டுப்படுத்துவது மட்டுமில்லாமல் ஆரோக்கியமான வாழ்க்கையும் நடத்த முடியும். இருப்பினும் எக்ஸ்டென்சிவ் மெடிக்கல் ட்ரீட்மெண்டின் மூலம் ஹியூஜ் பில்ஸ் பிக்சரில் வருகின்றன. கவலை வேண்டாம் நண்பர்களே, let's thank Star Health Insurance. இவர்கள் டயபிட்டிஸ் நோய்க்கான exclusive designed insurance plan Star Diabetes Safe பாலிசியை வழங்குகின்றன. இந்த பிளான் டயபிட்டிஸ் ஹிஸ்டரி உள்ளவர்களுக்காக எக்ஸ்க்ளூசிவ்லி டிசைன் பிளான் ஆகும். நண்பர்களே, இந்த ஸ்பெஷலைஸ் திட்டமாகிய டயபிட்டிஸ் சேஃப் பாலிசியை விரிவாக பார்க்கலாம். Let's get started. Diabetic பேஷண்ட்ஸ்களுக்கு இதோ ஒரு இனிப்பான செய்தி நண்பர்களே. Star Diabetes Safe type 1 and type 2 all ஏற்படும் காம்ப்ளிகேஷன்ஸ் கவர் செய்வது மட்டும் இல்லாமல் இது ரெகுலர் ஹாஸ்பிட்டலைசேஷன், பர்சனல் ஆக்சிடென்ட்ஸ் மற்றும் அவுட் பேஷண்ட் எக்ஸ்பென்ஸ்களும் உள்ளடக்கியது. தகுதி எலிஜிபிலிட்டி: 18 வயதுக்கும் 65 வயதுக்கும் இடைப்பட்ட டைப் 1 அல்லது டைப் 2 டயபிட்டிஸ் நோய் உள்ள எவரும் எடுக்கலாம். ஃப்ளோட்டர் பாலிசியை ஒரு ஃபேமிலிக்கு மட்டும் எடுக்க முடியும். தங்களுக்கும் வாழ்க்கை துணைக்கும் குறைந்தபட்சம் இருவரில் ஒருவருக்காவது டயபிட்டிஸ் இருந்தால் மட்டுமே. Renewal life long. Policy காலம் 1 வருடம், 2 வருடம், 3 வருடம். இன்ஸ்டால்மெண்ட் ஃபெசிலிட்டி அவைலபிள். தவணை முறையில் கிடைக்கும் வசதி. Premium can be paid half yearly and also be paid annual, biennial once in 2 years and triennials once in 3 years. Diabetes safe insurance policy எதை உள்ளடக்கியது என்பதை ஆழமாக பார்ப்போம். இந்த பாலிசியுடன் நீங்கள் இரண்டு திட்ட விருப்பங்களை பெறுவீர்கள், பிளான் ஏ மற்றும் plan B. Diabetes safe insurance policy plan ஏக்கு ப்ரீ insurance ஸ்கிரீன் தேவைப்படுகிறது. ஆனால் diabetes safe insurance policy plan பிக்கு ப்ரீ insurance ஸ்கிரீனிங் தேவையில்லை. நண்பர்களே, star diabetes safe என்பது டயபிட்டிஸ் உடன் வாழும் நபர்களுக்கு பினான்சியல் சப்போர்ட்டை வழங்க வடிவமைக்கப்பட்ட ஒரு காம்ப்ரஹென்சிவ் insurance பாலிசி ஆகும். இந்த பாலிசி பல்வேறு health insurance நீட்ஸ்களை உள்ளடக்க பல்வேறு செக்ஷன்களின் கீழ் பெனிஃபிட்களை வழங்குகிறது. ஒவ்வொரு செக்ஷனையும் விரிவாக ஆராய்வோம். செக்ஷன் 1 இன் கீழ் பிளான் ஏ சம் இன்சூர்ட் வரை டயபிட்டிஸ் காம்ப்ளிகேஷனால் ஏற்படும் cardiovascular system, renal system, diabetes peripheral vascular diseases and foot ulcer ஆகியவற்றுக்கு டே 1 முதல் கவரேஜ் வழங்குகிறது. பிளான் பி இல் 12 மந்த்ஸ் வெயிட்டிங் பீரியடுக்கு பிறகு கவர் செய்யப்படும் மற்றும் இதில் கார்டியோ வாஸ்குலர் சிஸ்டம் ரிலேட்டட் நோய்க்கான sub limit are as follows. இந்த சப் லிமிட்ஸை அண்டர்ஸ்டாண்ட் பண்ண இந்த வீடியோவை நீங்க பாஸ் பண்ணி பார்க்கலாம். Special features in section 1 under both plans: kidney transplant அறுவை சிகிச்சைக்கான ஆர்கன் டோனர் எக்ஸ்பென்சஸ் அனுமதிக்கப்படுகின்றன. டயாலிசிஸ் செலவுகள் ஈடு செய்யப்படுகின்றன. இது ஒரு சிட்டிங்க்கு ₹1000, maximum 24 sittings வழங்கப்படுகிறது. உறுப்பு துண்டிக்கப்படுவதால் ஏற்படும் செயற்கை உறுப்புகளின் செலவு சம் இன்சூர்டில் 10% வரை அத்தகைய இழப்பீடு வழங்கப்பட்டுள்ளது. பாலிசியின் கீழ் உறுப்பு நீக்கம் அனுமதிக்கப்படுகிறது. இந்த பாலிசியில் 3 lakhs, 4 lakhs, 5 lakhs அதிகபட்சம் சம் இன்சூர்ட் 10 lakhs ஆகும். நான் டயபெட்டிக் காம்ப்ளிகேஷன்ஸ்க்கான அனைத்து இன்பேஷண்ட் ஹாஸ்பிடலைசேஷன் எக்ஸ்பென்ஸ்களுக்கும் சம் இன்சூர்ட் வரையிலான இரண்டு திட்டங்களிலும் கவர் செய்யப்படுகின்றன. இந்த பாலிசியின் கீழ் ப்ரீ எக்ஸிஸ்டிங் கண்டிஷனுக்கான காத்திருப்பு காலம் 48 மந்த்ஸ். ஸ்பெசிபிக் டிசீஸ்களுக்கு இது 24 மாதங்கள் மற்றும் பாலிசிக்கான இனிஷியல் வெயிட்டிங் பீரியட் ஆக்சிடென்ட்ஸ்கள் தவிர 30 நாட்கள் ஆகும். செக்ஷன் 2 ஆக்சிடென்ட் மற்றும் நான் டயபெட்டிக் காரணங்களால் மருத்துவமனையில் சேர்க்கப்படும் செலவுகள் பிளான் ஏ மற்றும் பிளான் பி ஆகிய இரண்டுக்கும் பொருந்தும். Room rent, single standard AC room, boarding and nursing charges, surgeon fees, consultant fees and anaesthetist fees, cost of blood, oxygen, diagnosis expenses and ICU charges, cost of medicines and drugs, emergency ambulance transportation charges ஒரு பாலிசி காலத்துக்கு 2000 ருபீஸ் வரை. பேசிக் சம் இன்சூர்ட் தீர்ந்தவுடன் மீண்டும் 100% பேசிக் சம் ஆட்டோமேட்டிக் ரீஸ்டோரேஷன் செய்யப்படும். Sub limits for cataract: sum insured 3 lakhs to 5 lakhs, 20,000 rupees per eye per hospitalization and 30,000 per policy period. இதுவே for sum insured 10 lakhs, 30,000 per eye per hospitalization and 40,000 per policy period. Section 3, வெளிநோயாளர் செலவுகள், அவுட் பேஷண்ட் எக்ஸ்பென்சஸ். நெட்வொர்க் வசதியில் ஏற்படும் அவுட் பேஷண்ட் எக்ஸ்பென்சஸ், வெளிநோயாளி செலவுகள் பின்வரும் தலைப்புகளில் கீழ் பாலிசி இன்ஃபோர்ஸில் இருந்தால், ஒரு ஃபாஸ்டிங் மற்றும் போஸ்ட் பிராண்டியல் மற்றும் HbA1c டெஸ்டுக்கான செலவு ஒவ்வொரு 6 மாதத்துக்கும் ஒரு முறை ₹750 வரை மற்றும் இது ஒரு பாலிசி காலத்துக்கு ₹1500 ஆகும். Medical consultation, other diagnostic, medicines மற்றும் ட்ரக்ஸ் போன்ற அதர் எக்ஸ்பென்சஸ் ஒரு பாலிசி காலத்துக்கு கீழ் கொண்டு வரப்பட்டுள்ள சப் லிமிட்ஸ் பார்ப்போம். இது பிளான் ஏ மற்றும் பிளான் பிக்கு சற்று மாறுபடும். ஸோ இதை டீட்டெயிலாக தெரிஞ்சுக்க வீடியோவை பாஸ் பண்ணி நீங்க தெரிஞ்சுக்கலாம். செக்ஷன் 4, இரண்டு திட்டங்களிலும் உங்கள் அனைத்து டே கேர் மெடிக்கல் எக்ஸ்பென்ஸ் மற்றும் modern treatment up to sub limits cover செய்யப்படுகின்றன. செக்ஷன் 5, தேர்ந்தெடுக்கப்பட்ட இன்சூர்ட் பர்சனுக்கு without any cost world wide accident death coverage up to sum insured limit வரை உள்ளது. இந்த அருமையான திட்டத்தை ஒரு வசீகரிக்கும் உதாரணத்துடன் ஆராய்வோம். இங்கு ஒரு காட்சியை கற்பனை செய்து பாருங்கள். Mr and Mrs Krishnan star diabetes safe பாலிசியின் கீழ் ஃப்ளோட்டர் பிளானை பரிசீலித்து வருகின்றனர். டயபெட்டிக் நோயாளியான மிஸ்டர் கிருஷ்ணன் இந்த காம்ப்ரஹென்சிவ் கவரேஜ் மூலம் பயனடைவார். இதே நேரத்தில் நான் டயபெட்டிக் மிஸ்ஸஸ் கிருஷ்ணனும் இதே பாலிசியின் கீழ் சேர்க்கப்படலாம். இதற்கு இடையில் அறியப்பட்ட Mister Abdul, also a known diabetic, screening இல்லாமல் பிளான் பி ஐ ஆராய்ந்து வருகிறார். பாலிசி பெனிஃபிட் படி மிஸ்டர் கிருஷ்ணனுக்கு டயபிட்டிஸ் தொடர்பான சிக்கல்கள் கான கவரேஜ் பாலிசி தொடங்கிய முதல் நாளிலிருந்து தொடங்கும். இருப்பினும் ஸ்கிரீனிங் இல்லாமல் பிளான் பி ஐ தேர்ந்தெடுத்த மிஸ்டர் அப்துலுக்கு டயபெட்டிக் தொடர்பான சிக்கலுக்கான கவரேஜ் பாலிசி காலத்தின் 12 மாதங்களை நிறைவு செய்த பிறகு தொடங்கும். மிஸ்டர் கிருஷ்ணன் மற்றும் மிஸ்ஸஸ் கிருஷ்ணன் மற்றும் மிஸ்டர் அப்துல் ஆகிய மூன்று இண்டிவிஜுவலுக்கும் பாலிசி கண்டிஷன் படி குறிப்பிட்ட காத்திருப்பு காலத்தை முடித்தவுடன் நான் டயாபெட்டிக் தொடர்பான செலவுகளை கவர் செய்யப்படும். ஸ்டார் டயாபெட்டிக் சேஃப் ஆனது டயாபெட்டிக் எதிர்பாராதவற்றுக்கு எதிரான உங்கள் கேடயம். டயாபெட்டிக் ரிலேட்டட் செலவுக்கான காம்ப்ரஹென்சிவ் கவரேஜுடன் பினான்சியல் பேர்டன்களில் கூடுதல் மன அழுத்தம் இல்லாமல் உங்கள் நிலையை நிர்வகிப்பதில் கவனம் செலுத்தலாம். டயாபிட்டிஸை உங்களை தடுக்க விடாதீர்கள். ஸ்டார் டயாபெட்டிக் சேஃப் மூலம் உங்களையும் உங்கள் அன்புக்குரியவர்களையும் பாதுகாப்பாக பாதுகாக்கவும். உங்கள் எதிர்காலத்தை இன்றே பாதுகாத்திடுங்கள். மேலும் வேல்யூபிள் ஹெல்த் மற்றும் insurance இன்சைட்ஸ்களுக்கு இப்போவே எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், இந்த வீடியோவை லைக் பண்ணவும் மற்றும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்களுக்கு அவசியம் ஷேர் பண்ணி அவர்களை ஹெல்ப் பண்ணவும். Thanks for வாட்சிங்.